நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாற்றாமல் வாழும் வாழ்க்கையே சிறந்தது. கவலைகள் இல்லாத மனங்கள் இங்கே எதுவும் இல்லை. அந்த கவலையை மறக்க செய்வதே உண்மையான அன்பு. நீலகிரியில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்னை திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் ஓடந்துறை சாலை மார்க்கமாக விமான நிலையம் செல்லும் வழியில் காரமடை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சேர்க்கையை பற்றிய விவரங்களை மேலாண்மை குழு தலைவர் ஷர்மிளா பானு கூறிய போது முதல்வர் குழந்தைகளுக்கு வெள்ளி நாணயங்களை பரிசளித்தார். தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளுக்கான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்களில் 10ஆம் வகுப்பில் 93.80% தேர்ச்சி. கடந்த ஆண்டை காட்டிலும் 2.25% அதிகம். அரசு பள்ளிகளை விட தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பாகிஸ்தானின் நட்பு நாடான துருக்கி நிறுவனத்துடன் இருந்த ஒப்பந்தம் முறித்துக் கொண்டது அதானி குழுமம். உலகின் 25 சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நம்மை விட முன்னணியில் உள்ளன. புதிய சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதில் அமெரிக்கா, ஜப்பான் பின்னுக்கு தள்ளி இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. நீர், நிலம் மற்றும் வானம் ஆகிய மூன்று பிராந்தியங்களில் இருந்தும் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவிய உலகின் முதல் நாடாக இந்தியா ஆனது. சென்னையில் உள்ள தனியார் கடைகள், வணிக நிறுவனங்களில் தமிழில் திருக்குறளும் விளக்க உரையும் எழுத வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் பெற்றோர்களுக்கு இந்த செய்தி. மத்திய அரசு அப்துல் கலாம் பெயரில் ஸ்காலர்ஷிப் ஒன்றை அறிவித்துள்ளது. 75% மேல் மதிப்பெண் பெற்ற 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 10,000 ரூபாயும், 85% மேல் மதிப்பெண் பெறும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 25,000 ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்ப படிவம் முனிசிபல் அலுவலகத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளவும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915. மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.